Praise the Lord. Thenkoodu என்ற சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வீண் போகாது என்ற தலைப்பிலே உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். நீதிமொழிகள் 23:18 சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. தோற்றத்தில் முகம் சிரிக்கிறது, சூழ்நிலையை எண்ணி மனம் வலிக்கிறது, தனிமையில் உள்ளம் துடிக்கிறது, சில வார்த்தையோடு பேச்சை முடிக்கிறது. இப்படிப்பட்ட மனதோடுதான் தேவன் பேசுகிறார், உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு உன் கண்ணீருக்கு, நிச்சயமாகவே முடிவு உண்டு உன் கவலைக்கு, நிச்சயமாகவே முடிவு உண்டு உன் ஏக்கத்துக்கு, நிச்சயமாகவே முடிவு உண்டு உன் எதிர்பார்ப்புக்கு. நீதிமொழிகள் 17:3 சொல்லுகிறது, வெள்ளியை குகையும் பொன்னை புடமும் சோதிக்கும், இருதயங்களை சோதிக்கிறவரோ கர்த்தர். இந்த வார்த்தைகள் மூலம் உங்கள் மனகாயங்களை ஆற்றுகிறார், உங்களுக்குள்ளே ஆறுதலை ஊற்றுகிறார். நம்புங்கள், சரியான வழியை காட்டுவார், எல்லாம் அவர் மாற்றுவார். God bless you.